உங்களுக்கு ஒரு ஸ்டோரி சொல்ல போறேன். அந்த ஸ்டோரியோட தலைப்பு என்னன்னா, சாரிபாத் விதவையும் அவளின் உதவியும். சாரிபாத் விதவையும் அவளின் உதவியும். வாங்க ஸ்டோரிக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல ஒரு எலியா தாத்தா இருந்தாங்க. அந்த ஊர்ல செடி கொடி பூக்கள் மரங்கள் கூட கருகி போச்சு, தண்ணி கூட வத்தி போச்சு. ஒரு குகையில ஒரு எலியா தாத்தா இருந்தாங்க. அந்த எலியா தாத்தா கடவுளோட செல்ல பிள்ளை. ஒரு நாள் எலியா தாத்தா கடவுளை கூப்பிட்டாங்க. எலியா, நீ சாரிபாத் ஊருக்கு போ, உன்னுடைய சாப்பாடு நாங்க தயார் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொன்னாங்க. எலியா தாத்தாவும் அந்த சாரிபாத் ஊருக்கு நடந்தே போனாங்க. 100 கிலோமீட்டர் நடந்தே போனாங்க. அந்த சாரிபாத் ஊருக்கு வந்தாங்க. அந்த ஊர்லயே ஒரு ஓரமா ஒரு விதவை அம்மா விறகு பொறுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அம்மாட்ட போய், அம்மா எனக்கு தாகமா இருக்குமா, குடிக்க கொஞ்சம் தண்ணி தாங்கம்மான்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த அம்மாவும் உள்ள வாங்க என கூப்பிட்டு கொடுத்தாங்க. அப்ப எலியா தாத்தா சொன்னாங்க, அம்மா எனக்கு பசிக்குதுமா, ஏதாவது இருந்தா கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா எங்க வீட்லயே கொஞ்சம் மாவும் எண்ணெயும் தாயா இருக்கு, நானும் என் பையனும் நாளைக்கு சின்ன ரொட்டி மட்டும் சுட்டு சாப்பிட்டு இறந்தலான் இருந்த ஐயா, இந்த ஊர்ல வேற பஞ்சகாலம் அப்படின்னாங்க. அதுக்கு எலியா தாத்தா, அம்மா அப்படியெல்லாம் பண்ண வேணாம், எனக்கு சின்ன ரொட்டி மட்டும் சுட்டுட்டாங்க, எண்ணெயும் மாவையும் கடவுள் பிளஸ் பண்ணுவாங்கம்மா அப்படின்னாங்க. அந்த விதவை அம்மாவும் கடவுளோட நம்பிக்கையை கேட்டு உள்ள போய் சப்பாத்தி சுட சுட பொசு பொசுன்னு வந்துச்சு. எண்ணெயும் மாவும் குறையவே இல்லை. அவங்க வயிறு ரொம்ப சாப்பிட்டாங்க. அவங்க என்னைக்கு மட்டும் சாப்பிடல friends, day 1, day 2, day 3, day 4 வரைக்கும் சாப்பிட்டாங்க. ஒரு நாள் எலியா தாத்தா முட்டி போட்டு கடவுள்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த விதவை அம்மா அழுதுகிட்டே வந்தாங்க, ஐயா ஐயான்னு. அதுக்கு எலியா தாத்தா என்னம்மா ஆச்சுன்னு கேட்டாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா நான் ஒரு பாவிடா ஐயா, ஏயா என்னை சோதிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. எலியா தாத்தா என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த விதவை அம்மா சொன்னாங்க, ஐயா என் பையனுக்கு ஜுரத்தால இறந்துட்டாயா, நான் ஒரு அனாதையா அப்படின்னாங்க. அதுக்கு அந்த எலியா தாத்தா சொன்னாங்க, எலியா தாத்தா சொன்னாங்க, அம்மா உங்க பையன் எந்த ரூம்லமா இருக்கான்னு கேட்டாங்க. அந்த ரூம்ல தான் இருக்கான்னு அந்த அம்மாவும் சொன்னாங்க. எலியா தாத்தா அந்த பையனை தூக்கிட்டு போய் அவர் ரூம்ல கடவுள்கிட்ட ஜெபம் பண்ணாங்க. கடவுளே, நான் தாகமா இருக்கும் போது எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி தந்தாங்க கடவுளே, பசியோட இருக்கும் போது எனக்கு சாப்பாடு தந்தாங்க கடவுளே, இந்த பையனுக்கு நீங்க உயிர் தாங்க கடவுளே. கடவுளும் அந்த பையனுக்கு உயிர் தந்தாங்க. இந்த பையனுக்கு உயிர் வந்தோடனே அம்மா அம்மான்னு கத்திட்டு போய் அம்மா பையனை கட்டி பிடிச்சி சந்தோஷமா இருந்தாங்க. இந்த கதையில நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அடுத்தவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சுக்கணும்னா கடவுள் நம்மளுக்கு அப்பொழுதே உதவி செய்வாங்க. Thank you.